அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை குழம்பு வைக்க போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். முட்டை குழம்பு கூட போடுறதுக்கு பூண்டு, சோம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். வேக வச்ச முட்டையை உரிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். அது கூட முட்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். முட்டையும் சேர்த்து வதக்கியாச்சு. அது கூட தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும், மூடிக்கலாம். குழம்பு கொதிச்சுட்டு உருளைக்கிழங்கு முருங்கைக்காயும் போட்டுக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. செத்த கொதிக்கட்டு மூடிக்கலாம். காய்கறி முட்டை எல்லாம் நல்லா வெந்துட்டு இறக்கிக்கலாம். இந்த மாதிரி காய்கறி சேர்த்து முட்டை குழம்பு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி.